வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகள். தேர்தலுக்கு முன்பு பல கட்சிகள் மிகப்பெரிய வாக்குறுதிகளை அளிக்கின்றன. தெளிவான நோக்கம் கொண்ட பாஜக தான் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதாக பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம். 40க்கு 40 வென்றால்தான் நாம் நினைக்கும் அரசியல் மாற்றமானது ஒன்றிய அரசில் நடக்கும். தொண்டர்களுக்கு திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் எழுதிய கடிதத்தில் அறிவுறுத்தல். புதிய தேர்தல் ஆணையர்களை நியமனம் செய்வது தொடர்பாக வருகின்ற 15ஆம் தேதி ஆலோசனை. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் எதிர்க்கட்சித் தலைவர் அடங்கிய குழு தேர்வு செய்கிறது. தமிழகத்தில் போதைப்பொருள் பரவல் மிக மோசமான அளவிற்கு அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. போதைப்பொருள் போன்ற சலனங்களிலிருந்து இளைஞர்கள் விலகி நிற்க வேண்டும் எனவும் ஆளுநர் RN Ravi வேண்டுகோள். சட்டவிரோத பண பரிவர்த்தனை செய்ததாக ஜாஃபர் சாதிக் மீது அமலாக்கத்துறை வழக்கு பதிவு. விரைவில் காவலில் எடுத்து விசாரிக்கவும் திட்டம். மேற்குவங்க மாநிலத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் சார்பில் 42 தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்கள் பட்டியல் வெளியீடு. 42 வேட்பாளர்களையும் ஒரே மேடையில் அறிமுகப்படுத்தினார் மமதா பானர்ஜி. 96வது ஆஸ்கர் விருது வழங்கும் விழா கோலாகலம். சிறந்த அனிமேஷனுக்காக ஆஸ்கர் விருதை வென்றது the boy and the Heron திரைப்படம். சிறந்த துணை நடிகைக்கான ஆஸ்கர் விருதை வென்றார் Da'Vine Joy Randolph. French Open badminton தொடரில் இந்தியாவின் சாத்விக் சிராக் ஜோடி சாம்பியன். இரண்டாவது முறையாக பிரெஞ்ச் ஓபன் பட்டம் வென்று அசத்தல். மகளிர் பிரீமியர் லீக் T20 தொடரில் பெங்களூரு டெல்லி ஆட்டம் கடைசி வரை விறுவிறுப்பு. பெங்களூரு அணியை ஒரு ரன் வித்தியாசத்தில் வீழ்த்தி த்ரில் வெற்றி பெற்றது டெல்லி. இனி விரிவான செய்திகள். தேர்தலுக்கு முன்பு பல கட்சிகள் வாக்குறுதிகளை அளித்தாலும் தெளிவான நோக்கங்களை கொண்ட பாஜக தான் வாக்குறுதிகளை நிறைவேற்றுகிறது என்று பிரதமர் நரேந்திர மோடி கூறினார். சத்தீஸ்கரில் பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கும் மகாதாரி வந்தனா யோஜனா திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி காணொலி மூலம் தொடங்கி வைத்து பேசினார். அப்போது மகாதாரி வந்தனா யோஜனா திட்டத்தின் கீழ் சத்தீஸ்கரில் 70 லட்சத்திற்கும் மேற்பட்ட பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்ற வாக்குறுதியை பாஜக அரசு நிறைவேற்றியுள்ளதாக தெரிவித்தார். இந்த திட்டத்தின் கீழ் முதல் தவணையாக 655 கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். தேர்தலுக்கு முன்பு பல கட்சிகள் மிகப்பெரிய வாக்குறுதிகளை அளித்தாலும் பாஜக போன்ற தெளிவான நோக்கங்களை கொண்ட கட்சிதான் வாக்குறுதிகளை நிறைவேற்றுகிறது என்றும் அவர் தெரிவித்தார். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் திமுக தொண்டர்கள் அனைத்து தொகுதிகளிலும் வேட்பாளர் மு.க. ஸ்டாலின் என்பதை மனதில் வைத்து பணியாற்ற வேண்டும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த 10 ஆண்டுகளாக இந்தியாவை ஆண்ட பாஜக அரசானது நாட்டையே பல்லாண்டு காலம் பின்னோக்கி கொண்டு போய்விட்டதாக குற்றம் சாட்டினார். இந்தியா கூட்டணியின் வலிமையை உணர்த்தியதே பாஜகவின் சர்வாதிகார நடவடிக்கைதான் என்று தெரிவித்த அவர், தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியில் தொகுதி பங்கீடு மிக சிறப்பாக முடிவுற்றதாக தெரிவித்தார்.
35 தொகுதிகளுக்கு நேர்காணல் நிறைவு பெற்ற நிலையில் திமுக வேட்பாளர்கள் பட்டியல் விரைவில் வெளியாக உள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் திமுக சார்பில் வேட்பாளராக போட்டியிட விருப்பம் தெரிவித்து 2984 விருப்ப மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. விருப்ப மனு தாக்கல் செய்தவர்களிடம் முதலமைச்சர் ஸ்டாலின் நேர்காணல் நடத்தினார். நாடாளுமன்ற தேர்தலில் 21 மக்களவைத் தொகுதிகளில் திமுக போட்டியிடும் நிலையில் விரைவில் திமுக வேட்பாளர் பட்டியல் வெளியாக உள்ளது. அதேபோல் அதிமுக சார்பில் போட்டியிட விருப்ப மனு அளித்தவர்களுக்கான முதல் நாள் நேர்காணல் சென்னையில் நடைபெற்றது. இதில் 20 தொகுதிகளுக்கு விருப்ப மனு அளித்தவர்களிடம் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் EPS நேர்காணல் நடத்தினார். போதைப் பொருட்களுக்கு எதிராக பெற்றோர் மற்றும் கல்வி நிறுவன நிர்வாகங்கள் எப்போதும் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று ஆளுநர் RN Ravi கோரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அண்மையில் போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதும் தமிழ்நாட்டிலும் மற்ற இடங்களிலும் சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் கும்பல் அமைப்புகளால் கைது செய்யப்பட்டிருப்பதும் நமது அச்சங்களை உறுதிப்படுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார். கல்வி வளாகங்கள், பொழுதுபோக்கு மன்றங்களில் போதைப் பொருட்கள் புழக்கத்தில் இருப்பது குறித்து பெற்றோர் தங்கள் கவலையை கடந்த ஓராண்டுக்கும் மேலாக தன்னிடம் பகிர்ந்து வந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த திமுக அரசு தவறிவிட்டதாக குற்றம் சாட்டி ஆளுநர் RN ரவியிடம் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மனு அளித்துள்ளார். கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகைக்கு அதிமுக நிர்வாகிகளுடன் சென்ற எடப்பாடி பழனிசாமி ஆளுநர் RN ரவியை சந்தித்தார். தொடர்ந்து போதைப்பொருள் விவகாரம் தொடர்பாக அவர் மனு அளித்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த எடப்பாடி பழனிசாமி, போதைப்பொருள் கடத்தலில் கைதாகியுள்ள ஜாஃபர் சாதிக்கிடம் முழுமையாக விசாரணை நடத்த வேண்டும் என வலியுறுத்தினார். தமிழ்நாட்டில் போதைப்பொருள் நடமாட்டத்தை முற்றிலுமாக தடுத்துள்ளதாக தெரிவித்த அமைச்சர் ரகுபதி, குஜராத் மாநிலத்தின் முந்திரா துறைமுகம்தான் போதைப்பொருள் கடத்தலுக்கு முக்கிய காரணமாக இருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
இங்கே தமிழ்நாட்டில் இன்றைக்கு ஏதாவது பிடித்தார்களா? ஜாஃபர் சாதிக்கை பற்றி சொல்லுகிற பொழுது அது டெல்லியிலேயும் வேறு மாநிலத்திலேயும் தான் அது பிடிக்கப்பட்டதே தவிர தமிழ்நாட்டிலே கிடையாது. எனவே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் போதைப்பொருள் நடமாட்டத்தை முழுக்க முழுக்க தடுத்து வைத்திருக்கின்றோம்.
3000 புதிய பேருந்துகள் வாங்க தமிழக அரசு டெண்டர் கோரியுள்ளது. நடப்பாண்டில் 3000 புதிய பேருந்துகள் வாங்க போக்குவரத்து துறை திட்டமிட்டிருந்தது. இந்நிலையில் அதற்கான டெண்டர் கோரப்பட்டுள்ளது. புதிதாக வாங்கப்படவுள்ள பேருந்துகள் பயன்பாட்டில் உள்ள காலாவதியான பேருந்துகளுக்கு மாற்றாக அடுத்த நிதியாண்டிலிருந்து பயன்பாட்டிற்கு வரும் என போக்குவரத்துத்துறை செயலாளர் பனீந்திர ரெட்டி கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது. சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் விவகாரத்தில் ஜாஃபர் சாதிக் மீது சட்டவிரோத பண பரிவர்த்தனை தடுப்பு சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. போதைப்பொருள் கடத்தல் சம்பவத்தில் சட்டவிரோத பண பரிவர்த்தனைகள் தொடர்பாக அமலாக்கத்துறை இனி விசாரணையை தொடங்கவுள்ளது. ஜாஃபர் சாதிக்கை காவலில் எடுத்து விசாரிக்கவும் அமலாக்கத்துறையினர் திட்டமிட்டுள்ளனர். புதிய தேர்தல் ஆணையரை தேர்வு செய்வதற்கான ஆலோசனைக் கூட்டம் மார்ச் 15ஆம் தேதி நடைபெறவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மக்களவைத் தேர்தல் தேதி வருகின்ற வாரங்களில் அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தேர்தல் ஆணையர் அருண் கோயல் சனிக்கிழமை தனது பதவியை ராஜினாமா செய்தார். கடந்த 2022ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் பொறுப்பேற்று 8 சட்டமன்ற தேர்தல்களை நடத்துவதில் பங்காற்றிய அருண் கோயல் 2027ஆம் ஆண்டு வரை பதவிக்காலம் உள்ள நிலையில் பதவியை ராஜினாமா செய்தார். 3 உறுப்பினர்களை கொண்ட தேர்தல் ஆணையத்தில் ஏற்கனவே ஒரு பதவி காலியாக இருந்த நிலையில் தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் மட்டுமே உள்ளார். இந்நிலையில் தேர்தல் ஆணையர்களை தேர்ந்தெடுப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான உயர்நிலைக் குழு கூட்டம் மார்ச் 15ஆம் தேதி நடைபெறவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
புதுச்சேரி மக்களவைத் தொகுதியை பாஜகவுக்கு தர வேண்டும் என்று முதலமைச்சர் ரங்கசாமிக்கு எந்த அழுத்தமும் கொடுக்கவில்லை என்று அக்கட்சியின் மாநில தலைவர் செல்வ கணபதி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் பாஜக சார்பில் தேர்தல் பரப்புரை மற்றும் மக்களின் கருத்து கேட்பு வாகனத்தை கட்சியின் மாநில தலைவர் செல்வ கணபதி, மாநில அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய செல்வ கணபதி, புதுச்சேரி மக்களவைத் தொகுதியை பாஜகவுக்கு கொடுக்குமாறு முதலமைச்சர் ரங்கசாமிக்கு எந்த அழுத்தமும் கொடுக்கவில்லை என்றும் அவரின் கருத்தை கேட்டு அதன்படிதான் பாஜக வேட்பாளர் தேர்வு செய்யப்படுவார் என்றும் அவர் கூறினார். பாஜகவுடன் கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெற்றதாக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். பாஜக OPS தரப்பினரிடையே கூட்டணி அமைப்பது தொடர்பாக சென்னை கிண்டியில் உள்ள தனியார் ஹோட்டலில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. பேச்சுவார்த்தையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, மத்திய அமைச்சர்கள் L Murugan, Kishan Reddy, V K Singh பங்கேற்றனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய OPS, கூட்டணி பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெற்றது என்றார். தொகுதிகள் எவ்வளவு என்பது குறித்து கூட்டணி கட்சிகளுடன் கலந்தாலோசித்த பிறகு பாஜக அறிவிக்கும் என்ற அவர், டிடிவி தினகரனுடன் பாஜக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாக தெரிவித்தார். இந்தியா முழுவதும் காங்கிரஸ் மற்றும் பல்வேறு கட்சிகளிலிருந்து விலகி பாஜகவில் இணைகிறார்கள் என்றால் அதுக்கு பிரதமர் நரேந்திர மோடி மீது வைத்துள்ள நம்பிக்கைதான் காரணம் என்று குஷ்பு தெரிவித்துள்ளார்.
இந்தியா முழுவதும் நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து காங்கிரஸ் விட்டுட்டு வேற வேற கட்சி விட்டுட்டு பாஜக இணைகிறாங்க. அதுக்கு காரணம் வந்து மோடி அவர்கள் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை. மோடி வந்து ஐயோ நம்மள திரும்பி பார்க்க மாட்டாங்க. இன்னைக்கு தமிழகத்துக்கு மோடி அவர்கள் வரும்போது ஒவ்வொரு இடத்துலயும் மக்களுடைய எழுச்சி பாருங்க. ஏன் மற்றவங்க வந்து அவங்க மேல நம்பிக்கை இருந்துச்சுன்னா ஏன் மோடி அவர்கள் பார்த்துட்டு பயப்படுறாங்க?
சேலம் மாவட்டம் சங்ககிரியில் பாஜகவின் மக்கள் கருத்து கேட்கும் பெட்டியை மத்திய இணையமைச்சர் எல் முருகன் திறந்து வைத்தார். அப்போது அவர், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அளித்த 99% வாக்குறுதிகளை பிரதமர் நரேந்திர மோடி நிறைவேற்றியுள்ளதாக குறிப்பிட்டார். முன்னதாக சங்ககிரிக்கு வந்த எல் முருகனுக்கு மேளதாளங்கள் முழங்க பூரண கும்ப மரியாதையுடன் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பிரதமர் மோடி இன்று ஹரியானா மாநிலம் குருகிராமுக்கு பயணம் மேற்கொள்கிறார். நண்பகல் 12 மணியளவில் நாடு முழுவதும் சுமார் 1 லட்சம் கோடி மதிப்பிலான 112 தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களை பிரதமர் தொடங்கி வைத்து அடிக்கல் நாட்டுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 19 கிலோமீட்டர் நீளமுள்ள ஹரியானா விரைவு சாலையை பிரதமர் தொடங்கி வைக்கிறார். இந்த திட்டங்கள் மூலம் நாடு முழுவதும் உள்ள பிராந்தியங்களில் வர்த்தக மற்றும் வணிக செயல்பாடுகளை மேம்படுத்துவதற்கும் உதவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் மேற்குவங்கத்தில் போட்டியிடும் 42 தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை முதலமைச்சரும் திரிணாமுல் காங்கிரஸ் தலைவருமான மம்தா பானர்ஜி அறிவித்துள்ளார். மேற்குவங்கத்தில் தனித்து போட்டியிடுவதாக அறிவித்திருந்த மம்தா பானர்ஜி மொத்தமுள்ள 42 மக்களவைத் தொகுதிகளிலும் போட்டியிடும் வேட்பாளர்களின் பட்டியலை வெளியிட்டார். கொல்கத்தாவின் பிரிகேட் பரேட் மைதானத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் வேட்பாளர்களை மம்தா பானர்ஜி அறிமுகம் செய்து வைத்தார். அந்த பட்டியலில் முன்னாள் கிரிக்கெட் வீரர் யூசுப் பதான், சமீபத்தில் MP பதவி பறிக்கப்பட்ட மஹுவா மொய்த்ரா ஆகியோரின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன.
மேற்குவங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி அமைக்க விரும்புவதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் ஜெய்ராம் ரமேஷ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில், மேற்குவங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியுடன் கௌரவமான தொகுதி பங்கீடு ஒப்பந்தத்தை விரும்புவதாக காங்கிரஸ் பலமுறை கூறி வருகிறது என்று தெரிவித்துள்ளார். தொகுதி பங்கீடு என்பது பேச்சுவார்த்தை மூலம் நடைபெற வேண்டுமே தவிர அறிவிப்புகளால் இருக்கக்கூடாது என்றும், பாஜகவை எதிர்த்து ஒருங்கிணைந்து போராட வேண்டும் என இந்தியா கூட்டணி எப்போதும் விரும்புகிறது என்றும் அவர் கூறியுள்ளார். பாஜகவின் மத்திய தேர்தல் குழு கூட்டம் இன்று மாலை நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் இரண்டாவது பட்டியலுக்கு ஒப்புதல் அளிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஹரியானா, குஜராத், தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் மக்களவைத் தேர்தலுக்கான வேட்பாளர்களை இறுதி செய்வது குறித்து விவாதம் நடைபெறவுள்ளது. காங்கிரஸ் கட்சி மத்திய தேர்தல் குழு கூட்டம் இன்று நடைபெறவுள்ளது. இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியீடு தொடர்பாக காங்கிரஸ் மத்திய தேர்தல் குழு கூட்டம் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் டெல்லியில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கூட்டத்தில் சோனியா காந்தி, அகில இந்திய காங்கிரஸ் பொதுச் செயலாளர் வேணுகோபால், ராகுல்காந்தி, பிரியங்கா காந்தி உள்ளிட்டவர்கள் பங்கேற்க உள்ளனர். ஆலோசனைக்கு பிறகு காங்கிரஸ் இரண்டாம் கட்ட வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட வாய்ப்புள்ளதாக எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் 96வது ஆஸ்கர் விருதுகள் வழங்கும் விழா கோலாகலமாக நடைபெற்றது. அதில் பங்கேற்ற திரைப்பிரபலங்களுக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது. தி ஹோல்டோவர்ஸ் என்ற திரைப்படத்திற்காக சிறந்த துணை நடிகைக்கான ஆஸ்கர் விருதை டிவைன் ஜாய் ராண்டால்ஃப் வென்றார். சிறந்த அனிமேஷன் திரைப்படத்திற்கான ஆஸ்கர் விருதை the boy and the heron வென்றுள்ளது. சிறந்த அனிமேஷன் குறும்படத்திற்கான ஆஸ்கர் விருதை வார் is over பெற்றது. பிரெஞ்ச் ஓபன் பேட்மிண்டன் தொடரில் இந்தியாவின் சாத்விக் சிராக் ஜோடி சாம்பியன் பட்டம் வென்று அசத்தியுள்ளது. பாரிஸ் நகரில் நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதிப் போட்டியில் தைவானின் யாங்லி ஜோடியை இந்தியாவின் சாத்விக் சிராக் ஜோடி எதிர்கொண்டது. இதில் ஆரம்பம் முதலே சிறப்பாக விளையாடிய சாத்விக் சிராக் ஜோடி முதல் செட்டை 21-11 என்ற கணக்கில் வென்றது. தொடர்ந்து இரண்டாவது செட்டிலும் ஆதிக்கம் செலுத்திய சாத்விக் சிராக் ஜோடி 21-17 என்ற கணக்கில் இரண்டாவது செட்டை வென்று சாம்பியன் பட்டத்தை வசப்படுத்தியது. இரண்டாவது முறையாக பிரெஞ்ச் ஓபன் பட்டத்தை சாத்விக் சிராக் ஜோடி வென்றுள்ளது. மேலும் நடப்பு சீசனில் சாத்விக் சிராக் ஜோடிக்கு இது முதல் சாம்பியன் பட்டமாக அமைந்தது. ICC test cricket அணிகளுக்கான தரவரிசை பட்டியலில் இந்தியா முதலிடம் பிடித்துள்ளது. தரம்சாலாவில் நடைபெற்ற இங்கிலாந்துக்கு எதிரான கடைசி டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி இன்னிங்ஸ் மற்றும் 64 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இங்கிலாந்துடனான தொடரில் தொடர்ச்சியாக 4 வெற்றிகளை வசப்படுத்திய இந்திய அணி டெஸ்ட் தரவரிசை பட்டியலில் முதலிடத்திற்கு முன்னேறியுள்ளது. தரவரிசை பட்டியலில் 122 புள்ளிகளுடன் இந்திய அணி முதலிடத்தில் உள்ளது. 117 புள்ளிகளுடன் ஆஸ்திரேலியா இரண்டாவது இடத்திலும் 111 புள்ளிகளுடன் இங்கிலாந்து மூன்றாவது இடத்திலும் உள்ளன. நியூசிலாந்து மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகள் முறையே 4 மற்றும் 5வது இடத்தில் உள்ளன. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரில் நடைபெற்ற பரபரப்பான லீக் போட்டியில் பெங்களூருவை 1 ரன் வித்தியாசத்தில் வீழ்த்தி டெல்லி த்ரில் வெற்றியை ருசித்தது. டெல்லி அருண்ஜேட்லி மைதானத்தில் நடைபெற்ற லீக் போட்டியில் டாஸ் வென்ற டெல்லி கேப்டன் மெக் லேனிங் பேட்டிங்கை தேர்வு செய்தார். 20 ஓவர்களில் டெல்லி அணி அதிரடியாக விளையாடி 5 விக்கெட் இழப்பிற்கு 181 ரன்கள் குவித்தது. பின்னர் 182 ரன்கள் இலக்கை நோக்கி ஆடிய பெங்களூரு அணிக்கு கடைசி ஓவரில் 17 ரன்கள் தேவைப்பட்டபோது ரிச்சா கோஷ் முதல் 5 பந்துகளில் 2 சிக்சர் உட்பட 15 ரன்கள் அடித்தார். அரை சதத்தையும் அவர் கடந்த நிலையில் கடைசி பந்தில் பெங்களூருவின் வெற்றிக்கு 2 ரன்கள் தேவைப்பட்டது. கடைசி பந்தை எதிர்கொண்ட ரிச்சா கோஷ் துரதிருஷ்டவசமாக ரன் அவுட் ஆனார். இதனால் 1 ரன் வித்தியாசத்தில் டெல்லி த்ரில் வெற்றி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தேர்தலுக்கு முன்பு பல கட்சிகள் மிகப்பெரிய வாக்குறுதிகளை அளிக்கின்றன. தெளிவான நோக்கம் கொண்ட பாஜக தான் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதாக பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம். 40க்கு 40 வென்றால்தான் நாம் நினைக்கும் அரசியல் மாற்றமானது ஒன்றிய அரசில் நடக்கும். தொண்டர்களுக்கு திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் எழுதிய கடிதத்தில் அறிவுறுத்தல். புதிய தேர்தல் ஆணையர்களை நியமனம் செய்வது தொடர்பாக வருகின்ற 15ஆம் தேதி ஆலோசனை. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் எதிர்க்கட்சித் தலைவர் அடங்கிய குழு தேர்வு செய்கிறது. தமிழகத்தில் போதைப்பொருள் பரவல் மிக மோசமான அளவிற்கு அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. போதைப்பொருள் போன்ற சலனங்களிலிருந்து இளைஞர்கள் விலகி நிற்க வேண்டும் எனவும் ஆளுநர் RN Ravi வேண்டுகோள். சட்டவிரோத பண பரிவர்த்தனை செய்ததாக ஜாஃபர் சாதிக் மீது அமலாக்கத்துறை வழக்கு பதிவு. விரைவில் காவலில் எடுத்து விசாரிக்கவும் திட்டம். மேற்குவங்க மாநிலத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் சார்பில் 42 தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்கள் பட்டியல் வெளியீடு. 42 வேட்பாளர்களையும் ஒரே மேடையில் அறிமுகப்படுத்தினார் மம்தா பானர்ஜி. 96வது ஆஸ்கர் விருது வழங்கும் விழா கோலாகலம். சிறந்த அனிமேஷனுக்காக ஆஸ்கர் விருதை வென்றது the boy and the heron திரைப்படம். சிறந்த துணை நடிகைக்கான ஆஸ்கர் விருதை வென்றார் Da'Vine Joy Randolph. French Open badminton தொடரில் இந்தியாவின் சாத்விக் சிராக் ஜோடி சாம்பியன். இரண்டாவது முறையாக பிரெஞ்ச் ஓபன் பட்டம் வென்று அசத்தல். மகளிர் பிரீமியர் லீக் T20 தொடரில் பெங்களூரு டெல்லி ஆட்டம் கடைசி வரை விறுவிறுப்பு. பெங்களூரு அணியை 1 ரன் வித்தியாசத்தில் வீழ்த்தி த்ரில் வெற்றி பெற்றது டெல்லி. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.